சித்தி கணபதி உபாசனை செய்ய பௌர்ணமி அன்று காலை ஐந்து மணி அளவில் ஆறுக்கு ஆறு செப்பு தகடுகளில் சக்கரம் வரைந்து பிராண பிரதிஷ்டை செய்து கணபதி வசிய மை தடவி அஷ்ட திரவியம் தடவி கிழக்கு திசையில் நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் பால் பாயாசம் சர்க்கரை பொங்கல் சுண்டல் அவல் பொரி கடலை நாட்டு சர்க்கரை கரும்பு சோளம் இவைகளை படையலாக வைத்து வாசனை உள்ள சாம்பிராணி புகை போட்டு சித்தி கணபதி மந்திரம் தினம்தோறும் காலை மாலை ஆயிரத்து எட்டு ஒரு சொன்னால் சித்தி கணபதி உங்களிடம் சித்தி ஆகிவிடுவார். இந்த கணபதியை வைத்து நீங்கள் அனைத்து தேவதைகளும் சித்தி செய்து கொள்ளலாம். அஷ்டகர்மம் செய்யலாம். காசு பணம் செல்வம் புகழ் அனைத்தும் உங்களை தேடி வரும். அதனால் சிஷ்யர்கள் இந்த கணபதி சித்தி செய்து கொள்ளுங்கள்.